வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவேந்தினேஷன் அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாசம் டிசம்பர் மாசம் பலனா பார்க்க போறோம் என்ன ஸ்பெஷல் இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் என்ன அடுத்து என்ன போகுதுன்றதுக்கு நடுவுல இருக்கும் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதம் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்று கார்த்திகை மாதம் இன்னொன்னு மார்கழி மாதம் ரெண்டும் இருக்கு இதில் இன்னொன்னு கார்த்திகை தீபம் வருது மார்கடி திங்கள் மார்கடி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே வருது வரைக்கும் இதுவரைக்கும் நடந்தது எல்லாம் என்னன்றத சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வரும் அதாவது போன மாசமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிருச்சு ஆனா கடகத்துல இருந்து மீனத்தூள் மிதினத்தூள் வந்துகிட்டே இருந்தது இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதினத்தூள் வந்துடும் ஸோ மிதினத்தூள் வந்த உடனே திருப்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது சரிங்களா ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதாக நம்ம செய்யக்கூடாது அதனால் அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது ஸோ இப்போ மிதினத்தில் மாறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும் அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையா பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்க எது எதுல நல்லது நடக்க போது எது எதுல எச்சரிக்கையா இருக்க அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையா சொல்ல போறோம் வாழ்வாளமுடன் இயற்கையிலேயே ரொம்ப தைரியமானவங்க ரொம்பவும் இன்வெஸ்டிகேஷன் மைண்ட் இருக்கிறவங்க அதாவது தேல் கொட்டினா சிங்கமே சாஞ்சிடும் சரிங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க இன்னும் நம்ம இன்வெஸ்டிகேஷன் சிபிசிஐடி மாதிரி மூளை சூப்பராக வேலை செய்யும் அந்த விருச்சக ராசிகாரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் சரி ஜென்ரலாகவே இவங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்கு ஒன்று இந்த குரு அதிசார பயிற்சி கடைசி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது சரிங்களா அண்ட் அடுத்து என்ன

டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க ஃபேமிலியை நம்மள நம்ம வந்து விருச்சக ராசி வந்து ரொம்ப அமைதியானவங்க ஆனால் ஒன்று சொன்னாங்கன்னா தேல் கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு மறக்கவே மறக்காது அதாவது நிறைய பேர் நூறு விஷயம் சொல்லுவாங்க மறந்துடுவோம் ஆனால் விருச்சக ராசி வந்து ஒரு விஷயம் சொன்னால் நம்மளுக்கு மறக்காது அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஏன்னா நிறைய இடத்துல வந்து கரெக்டான இடத்துல நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டாக உங்களுக்கு மைண்டில் நிற்கும் குடும்பத்தில் சில டைம் மனசு கஷ்டமாயிடும் ஏன்னா அது வாழ்க்கையில் மறக்கவே முடியாது ஸோ நம்ம பேசுகிறத மட்டும் கொஞ்சம் அளவாக பார்த்து நிதானமாக பேசிங்கன்னா உங்களை மாதிரி பொறுமைசாலி யாருமே இல்லை உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிடும் சரிங்களா அண்ட் மூணாவது வீடு மூணாவது வீடும் உங்களுக்கு நல்லா இருக்குது ஸோ நீங்களும் நிறைய பேர் விருத்துகராசி நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம் காம்படிஷன் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம் வெளிநாடு போகிறதுக்கு எதோ நான் விசாக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னா மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அண்டு நீங்கள் வந்து வேலையிலே ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறேன் ஒரு பத்து பேரோட நீங்கள் காம்படிஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காம்படிஷன்லாம் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கு சரிங்களா ஆனால் எல்லாத்தையும் டாக்குமெண்டேஷனை வச்சுக்கோங்க டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்ட தான் ஜெயிப்பீங்க பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் தான் ப்ரமோஷன்ஸ்னு சொன்னாலும் இப்போவே இந்த வருஷத்துக்கு என்னென்ன சாதிச்சிங்களோ அது ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு மெயில் தட்டி விட்ருங்க உங்கள் மேனேஜருக்கோ இல்லை யாருக்கு பண்ணணுமோ அவங்கள அஃபெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு பாசிட்டிவாக மெயில் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் வின்னர் ஏன்னா அந்த வேலை செய்ய அந்த எனர்ஜி வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே வரலாம் சரிங்களா நான்காம் வீடு நல்லாயிருக்கு அப்போனா என்ன நீங்கள் வீடு வாசல் தான் வாங்கணும்னா வாங்கலாம் வண்டி வாங்கணும் வாங்கலாம் ஆனால் ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கணும் பெஸ்ட்டு ஜோதிடரை பார்த்து உங்க ராசி நட்சத்திரத்துக்கு எந்த கலர் நல்லா இருக்கும் எந்த வண்டி நம்பர் வாங்குறது ஏன்னா வீடுக்கு வாங்குறதா இருந்தால் ஒரு நம்பர் வாங்கணும் உங்க பிஸ்னஸ்க்கு வாங்குறதா இருந்தால் வேற நம்பர் வாங்கணும் எந்த வண்டி வாங்கனம் வாங்குறது நல்லது வீடு எப்படி இருந்தால் நல்லது ஏன்னா விருச்சக ராசிக்குன்னு ஒரு வீடு அமைப்பு இருக்கு கொஞ்சம் உள்ளே போய் நீ உள்ளே போய் வீட்டு உள்ளே போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்க வாசல் நீட்டா இருந்ததுனா நல்லா அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கு அதெல்லாம் பார்த்து வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த தலைமுறை கொடுக்கிறதுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக அமையும் சரிங்களா அண்டு ஐந்தாம் இடம் நல்லாயிருக்கு பட் உங்கள் மைண்டு குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு நல்ல மெடிடேஷன் பண்ணுங்கள் எந்தெந்த தெய்வத்தை வழிபடுது என்ன கோவில் வழிபடுதுன்றதை வீடியோவில் சொல்லிவிட்டு வரேன் கடைசி வரைக்கும் பாருங்கள் அண்டு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோவில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது முருகர் வழிபாடு சூப்பராக இருக்காங்க முருகர் துர்கை நரசிம்மர் சக்கரத்தாழ்வார் கருடாழ்வார் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை வழிபடுறது வந்து ரொம்ப நல்லது முக்கியமாக செவ்வாய் கிழமை செவ்வாஹோரை ஆஹ் செவ்வாஹோரையில வழிபடுறது ரொம்ப சூம்பர் அப்படி இல்லையா நீங்க எப்போ போனாலும் ஒரு நெய் விளக்கு தீபம் போடுறது நல்லது சிவன் கோவிலாக இருந்தால் சிறுமன் முருகர் கோவில் இருந்தால் ஒரு விளக்கு போதும் பெருமாள் கோவில் நரசிம்மராக இருந்தால் ரெண்டு ரெண்டா போடுங்க புதனுக்கு எப்பவுமே ரெண்டு ரெண்டு பெருமாள்றது புதன்ங்க நரசிம்மர்லாம் புதன் தான் இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு விளக்கா நீங்க போடுறதும் சூப்பரா ஒர்க் ஆகும் சரிங்களா ஆறாம் வீடு நல்லா இருக்கு உங்களுக்கு எதிரிகள் தொல்லை எல்லாம் குறையும் உடல் உபாதைகள் எதனா தான் அதெல்லாம் குறையும் ஏழாம் வீடு நல்லா இருக்கு நீங்க வந்து பொண்ணு மாப்பிள்ள பார்க்கறது எல்லாமே நீங்க தாராளமா பாத்துக்கலாம் நிச்சயமானவங்க கார்த்திகையில கல்யாணமும் பண்ணிக்கலாம் மாப்பி பொண்ணு தேடுறவங்களுக்கு வந்து நம்ம எப்பவுமே சொல்றதுங்க சனி தாக்கம் பகவான பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்க போறதுன்னா வெள்ளி வியாழன் புதன் இந்த மூணு நாள் நல்ல நாள் இது தவற விட்டிங்கன்னா வலது விழை திங்கள் இது நல்லது பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து ஆஃபீஸில் லீவு கிடைக்குதுன்னு சாட்டர்டே இல்ல சண்டே தான் போவோம் சாட்டர்டே ஓட நிறைய பேர் தவிர்ப்பாங்க சண்டே போவாங்க சண்டே வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா அமைய மாட்டேங்குது சரிங்களா அதனால லீவ் எடுக்க முடியும்னா ஆஃபீஸ் முடிஞ்ச பிறகு போங்க நைட்டு ஏழு எட்டு மணிக்கு போனாலும் பரவாயில்ல சரிங்களா ஆனால் புதன் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாள் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் நாள் இது கிடைக்கலனா வளர்ப்புறை திங்கள் இதில் போயிட்டீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும் சரிங்களா எந்த நல்ல விஷயம் செய்ய இருந்தாலும் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் இது வந்து பொண்ணு மாப்பிள்ள பாக்குறதுக்கு மட்டும் இல்லை கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை நீங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க என்ன இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் ட்ரை பண்ணுவோம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறதோ சைன் பண்ணுறதோ வாங்குறதோ பணம் கொடுக்குறதோ இல்லை நீங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு எதுவும் ஒன்று நான் ரெடி பண்ணுறேன் அதெல்லாம் பொருள்கள் வாங்க போகிறேன்னா இந்த நாளில் நீங்கள் வாங்குனீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும் ஒன்றும் உங்களுக்கு ஓரை பஞ்சபக்ஷிலாம் பார்க்க தெரிஞ்சோன்னா சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு இன்கேஸ் அது தெரியலன்னா கீழே நம்பர் இருக்கும் கான்டாக்ட் பண்ணால் அது பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம் சரி அடுத்து கடல் இது கேர்ஃபுல்லா இருங்க கடன் கொடுக்குறது வாங்குறது இது எல்லாமே எவ்வளவு ஜாகிரதையா இருக்க முடியுமோ அவ்வளவு ஜாகிரதையா இருங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்காதது கொடுக்காதது நல்லது அப்படி அப்படி முடிஞ்ச அளவுக்கு வாங்காதது கொடுக்காம இருக்கிறது நல்லது அப்படி இருந்ததுன்னா வச்சுக்கோங்க சரிங்களா ஏன்னா ஃப்ரெண்டு கிட்டேயோ சொந்தக்காரகிட்டேயோ வாங்க முடில கொடுக்க முடின்னா ஜிபேலையும் நெட் பேங்கிங்லேயும் அனுப்புங்க அதுவே ஒரு ப்ரூஃப் ஆகிடும் ப்ராக்டிக்கலாகவும் அது ஒரு ப்ரூஃப்பாக இருக்கும் அது அவங்களுக்கும் வாங்குறவங்க கொடுக்குறவங்களுக்கும் தெரியும் இது நம்மளுக்கு ஒரு பரிகாரமாகவும் இருக்கும் ஸோ இதை பண்ணுங்கள் சூப்பர் நீங்கள் இப்போ பிஸ்னஸ்க்கு என்னன்னா கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு தான் இருக்குது ஜாஸ்தியாக ஆனால் வாங்கும்போது டாக்குமெண்டேஷன் பத்திரமா இருந்தால் நாளைக்கு சுமூகமாக போகிறதுக்கும் உங்களுக்கு நிறைய வழிவகுக்கும் அண்ட் ஒன்பதாம் வீடும் நல்லா இருக்கு நீங்க இப்போ ஏன்னா குரு அதிசாரம்லாம் வேற நடந்தது நீங்கள் குருமார்களை போய் மீட் பண்ணுறது நல்லதுங்க சரிங்களா உங்களுக்கு நல்லது சொல்ற யாரோ அவங்கள பாருங்க உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ்ல ஒரு சீனியர் அண்ணாவோ அக்காவோ இல்லை வீட்டு பக்கத்தில் யாரோ ஒரு ஒரு அண்ணன் எனக்கு எப்பவுமே நிறைய நல்லது சொல்லுவாருன்னா அவங்களெல்லாம் நேரில் போய் பாருங்க ஒரு ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்க வந்தேன் பார்க்க வந்துன்னு ஒரு மூணு நிமிஷம் பார்த்துட்டு ஒரு ஹாய் ஹலோ ஒரு டீ சாப்பிட்டு வாங்க தூரமா இருக்காங்க அவங்க நேரில் பார்க்கணும்னா ஒரு வீடியோ கால் வச்சு ஒரு ஹாய் ஹலோ சொல்லுங்க அந்த உங்களுக்கு நல்லது சொல்றவங்க குருமார்கள் அந்த குருமார்கள் பார்வை படப்பட இந்த டைம்ல உங்களுக்கு குரு எனர்ஜி அதிகமாகும் குரு எனர்ஜி அதிகமானாலே உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வித நல்லதும் உங்களுக்கு பக்கவா நடக்கும் ஸோ பத்தாம் வீடு இந்த கேது இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து ராஜகணபதி ஃபோட்டோ வச்சுக்கோங்க அது ரொம்ப நல்லது பேக்கில் பேக்கெட்டில் எப்போயுமே ஒரு பில் வச்சுக்கோங்க சூப்பராக ஒர்க் ஆகும் சரிங்களா அண்ட் பதினோராம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால இப்போ ப்ராஃபிட்டுகள் எதாவது இருந்ததுன்னா எடுத்துருங்க பணத்தை எடுத்துகிட்டு வேறு எதுனா ஸ்டாண்டர்டான விஷயத்தில் போடுங்க வீடோ இல்லை நகையோ இல்லை எஃப்டி இந்த ஸ்டாண்டர்டான விஷயத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் அந்த பணத்தை சேவ் பண்ணிக்கலாம் சரிங்க ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப கீழே போகும் ஸ்டாண்டர்டான விஷயத்தை போட்டு தப்பிச்சுக்கலாம் அண்ட் உங்களுடைய பன்னெண்டு பன்னெண்டாம் வீடும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு குரு பகவான் பார்க்கறதுனால சுப விரயம் நிறைய வரும் ஸோ நம்ம சொன்னதாக தான் பணம் வரும் ஆனால் அது எப்படி போகன்றது தெரியாது சுப விரயத்துக்கு சான்சஸ் இருக்குது அதனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நகை கொஞ்சமாக இருந்தால் நகை வாங்கி வைங்க நிறையா இருந்ததுன்னா லேண்டாகவோ வாங்கி போட்டுருங்க இது போட்டிங்கன்னா உங்களுடைய இது ஒரு பரிகாரமாகவும் அமைஞ்சிடும் உங்களுடைய செலவுகளை நீங்க நல்ல ச சுப செலவுகளை மாத்திக்கலாம் சரிங்களா சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து விற்சகத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த டிசம்பர் மாசமும் நல்லா இருக்கும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சூப்பராமையும் எல்லாருக்கும் விஷ்யூ இயர்